Hi friends, welcome to Saranyas Collections. இந்த வீடியோவில் என்ன கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம்னா ஒன் கிராம் செயின் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஷார்ட் செயின், லாங் செயின் ரெண்டுமே மிக்சடாக பார்க்கலாம். சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரீஸ்டாக் ஐட்டம்ஸ் தான். அகைன் என்னென்ன டிசைன்ஸ் ரீஸ்டாக் வந்திருக்கு, ஸ்டாக்ஸில் என்னென்ன அவைலபிள் இருக்குன்னு ஒரு அப்டேட்டுக்காக தான் இந்த வீடியோ. சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஒன் கிராம் ஃபார்மிங்கில் அப்படியே கோல்டு லுக்கில் வரக்கூடிய கலெக்ஷன்ஸ். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. ஷார்ட் செயின், லாங் செயின் எல்லாமே இருக்குது. இதில் இந்த மாடலில் பார்த்தீங்கன்னா ஷா eighteen inches, twenty four inches, thirty inches எல்லா லென்த்துமே அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு என்ன லென்த்து வேணுனாலும் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் கேட்டு புக் பண்ணிக்கலாம். ஒரு சில டிசைன்ஸு லென்த்தை லென்த்து வந்து கவர் பண்ணுறோம். உங்களுக்கு எக்ஸ்ட்ரா லென்த் தேவைப்படுதுன்னா நீங்கள் வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணலாம். அவைலபிள் இருந்தால் புக் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஒரு பத்து டிசைன் கிட்ட ரீஸ்டாக் வந்திருக்கு. கொஞ்சம் ஸ்டாக் இருக்குது, வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். எல்லாமே ரியல் கோல்டு லுக்கில் இருக்கக்கூடிய collections. Best best wholesale price, best offer price and wholesale ப்ரைஸில் தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. இந்த ப்ரைஸஸில் நீங்கள் புக் பண்ணிக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க, நம்மளோட இன்ஸ்டாகிராம் ஐடியும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்ஸ்டாகிராம்லேயும் ரெகுலராக போஸ்ட் பண்ணிகிட்ருக்கோம். யூடியூப், வாட்ஸ்அப் எதில் வேணாலும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். சூப்பரான collections, best best wholesale price. கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் பார்க்குற டிசைன் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து ஒரு சூப்பரான ஒரு செயின் மாடல் தான். லோட்டஸ் செயின் மாடல். இது வந்து ஜென்ட்ஸ், லேடிஸ் எல்லாருமே யூஸ் பண்ணலாம். கிட்ஸ்லேருந்து எல்லாருமே யூஸ் பண்ணக்கூடிய ஒரு செயின் மாடல் இது. எல்லாரும் அதிகபட்சமாக கோல்டில் வச்சிருக்கக்கூடிய மாடலும் இதுதான். அதுக்கு ஈக்குவலாக அப்படியே கோல்டு மாதிரியே யூஸ் பண்ணக்கூடிய கலெக்ஷன். இதுலேயே பார்த்தீங்கன்னா எயிட்டீன், நம்ம காமிச்சிட்டு இருக்கிறது எயிட்டீன் இன்ச்சஸ் லென்த்து. இதுலேயே டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் வேணும்னாலும் இருக்குது, தேர்ட்டி இன்ச்சஸ் வேணும்னாலும் இருக்குது. ஓகேங்களா? நான் இப்போ காமிக்கிற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா எயிட்டீன் இன்ச்சஸோட ப்ரைஸு. ஷார்ட் செயின் கலெக்ஷன் இது. ஷார்ட் செயினில் வேணுங்கிறவங்க இந்த ப்ரைஸோட அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. Just five fifty plus shipping, ஐநூற்றி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து சேம் அதே பேட்டர்ன்லேயே கொஞ்சம் தின் சைஸ். இப்போ நம்ம காமிச்சது பார்த்தீங்கன்னா நார்மல் சைஸ், மீடியம் சைஸு. இது வந்து கொஞ்சம் தின்னாக வரும். இது மீடியம் சைஸு, இது தின் சைஸு. தின் சைஸ் வேணுங்கிறவங்க இதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். Eighteen inches length short chain இது. ஒன் கிராம் ஃபார்மிங்கில் ஷார்ட் செயினில் தின் சைஸில் வரக்கூடிய மாடல். இதில் வந்து தேர்ட்டி இன்ச்சஸ் இருக்குது, எயிட்டீன் இன்ச்சஸ் இருக்குது. நம்ம காமிச்சிட்டு இருக்கிறது eighteen inches, five fifty plus shipping, ஐநூற்றி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து கொஞ்சம் நார்மல் சைஸில் எஸ் பேட்டர்னில் வரக்கூடிய ஷார்ட் செயின் மாடல். ஷார்ட் செயினில் இந்த மாதிரி நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தீங்க. இப்போ ஸ்டாக் வந்திருக்கு, வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி எஸ் பேட்டர்ன் ஹாட்டின் மாடலில் ஷார்ட் செயின் எஸ் பேட்டர்னில் நிறைய பேர் வேல் டாலரோடு போட்டிருந்தோம். அது நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. வேல் டாலர் வேணும்னாலும் நீங்கள் அட்டாச் பண்ணி வாங்கிக்கலாம். இந்த மாதிரி தனியாக செயின் மட்டும் வேணும்னாலும் அது அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இதோட price just four double nine மட்டும் தான். Eighteen inches short chain.
Next model பார்த்தீங்கன்னா சேம் அதே பேட்டர்ன்லேயே ஹார்டின் மாடல், சேம் அதே திக்னஸில் ஷார்ட் செயினில் வரக்கூடிய ஹார்டின் மாடல், அப்படியே கோல்டு பேட்டர்னில் வரக்கூடிய மாடல். கோல்டு லுக்கில் வியர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த ஃபார்மிங் கலெக்ஷன்ஸ் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து கோல்டு கலந்து செய்ய மாட்டாங்க, ஒன் கிராம் கலந்து செய்கிற ஐட்டம் கிடையாது. ஒன் கிராம் ஃபார்மிங் அப்படின்னா பாலிஷில் லைட்டாக கோல்டு கலந்து பாலிஷ் பண்ணுவாங்க. அப்படிங்கும்போது உங்களுக்கு அந்த கோல்டு கலர் கிடைக்கும். கோல்டு கலரில் வியர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இதை புக் பண்ணிக்கலாம். இந்த கலெக்ஷன்ஸ் வந்து அப்படியே கோல்டு மாதிரி தான் இருக்கும். Just four double nine plus shipping, eighteen inches length. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் ஷார்ட் செயின்லேயே ஒரு கொடி பேட்டர்ன், இந்த மாதிரி கொடியில் வரக்கூடிய short chain model, twenty inches length வந்துடும். இருபது இன்ச்சஸில் உங்களுக்கு லென்த் வந்துடும். டுவெண்ட்டி இன்ச்சஸில் வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இதில் இதில் ஒரே ஒரு பீஸ் மட்டும்தான் இருக்குது, சிங்கிள் பீஸ் மட்டும்தான் இருக்குது. ஒரே ஒரு கொடி pattern, twenty inches length, long chain கிடையாது. Twenty inches length, gents ladies எல்லாரும் யூஸ் பண்ணலாம். Just five fifty plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஷார்ட் செயின்லேயே நல்லா ப்ராடாக வேணும்னு நினைக்கிறவங்க இந்த மாடல் சூஸ் பண்ணிக்கலாம். நல்லா ப்ராடாக பார்க்க நல்ல பார்வையாக இருக்கும். நல்ல ஒரு செயின் வேர் பண்ணாலே நல்ல பார்வையாக இருக்கக்கூடிய model. Eighteen inches length short chain, பதினெட்டு இன்ச்சு லென்த்தில் வந்துடும். இந்த டிசைன் வேணா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இது ஒரு சின்ன டாலர் போட்டு வேர் பண்ணிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த ஒரு செயின் வேர் பண்ணாலே நல்ல ஒரு ஹெவி லுக்கில் இருக்கக்கூடிய கலெக்ஷன். நல்ல பார்வையாக பெருசாக வேணுங்கிறவங்க இந்த மாடல் புக் பண்ணிக்கலாம். Six nine double nine plus shipping. Next pattern பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸில் கோதுமை செயின் தான் கொடுத்துருக்கோம். ஃபார்மிங்கில் அப்படியே கோல்டு டைப்பில் வரக்கூடிய கோதுமை செயின். நிறைய பேர் வந்து கொஞ்சம் பெரியவங்களுக்குலாம் இந்த மாதிரி கோதுமை செயின் கேட்டிருந்தீங்க. அவங்க இந்த மாதிரி கலெக்ஷன் வேணால் புக் பண்ணிக்கலாம். சூப்பரான ஒரு சிம்பிளான ஒரு செயின், வேர் பண்ணால் அப்படியே கோல்டு லுக்கில் வரக்கூடிய ஒரு சிம்பிளான ஒரு யூனிக்கான ஒரு செயின் பேட்டர்ன். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எவர் கிரீன் மாடல், எப்போ இருந்து அப்போ இருந்து இப்போ வரைக்கும் எல்லாரும் யூஸ் பண்ணுற மாடல் இது. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். இந்த மாடலில் கோல்டில் இல்லாதவங்களே இருக்க மாட்டாங்க. ஏன்னா எல்லாருமே இந்த மாடலில் ஒரு செயினாவது கோல்டில் கண்டிப்பாக வச்சுருப்பீங்க. அதுக்கு ஈக்குவலாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் த்ரீ டபுள் நைன் மட்டும்தான், twenty four inches length. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு வந்து மோஸ்ட் ட்ரெண்டிங்கான ஒரு மாடல் தான். ஃபார்மிங்கில் கொடுத்துருக்கோம். இதுலேயே மைக்ரோலேயும் நிறைய டிசைன்ஸ், நிறைய மாடல்ஸ் வந்து eighteen inches, twenty four inches, thirty inches மைக்ரோலேயே நல்ல சென்ஸு. இது பார்த்தீங்கன்னா ஃபார்மிங்லேயே நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஃபார்மிங்கில் வேணுங்கிறவங்க இது புக் பண்ணிக்கலாம். சூப்பரான கலெக்ஷன், அப்படியே கோல்டு மாதிரியே வரக்கூடிய பேட்டர்ன், பாக்ஸ் செயின் மாடல். இப்போ அதிகமாக லைக் பண்ணி சிம்பிளாக நீட்டாக வியர் பண்ணுறவங்களுக்கு ரொம்பவே சூப்பரான ஒரு கலெக்ஷன். அதிகமாக லைக் பண்ணி வியர் பண்ணுற மாடல் இந்த மாடல் தான். இந்த டிசைன் வேணா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க. Twenty four inches length, price five fifty plus shipping.
நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு வந்து பாக்ஸ் டைப் மாடல் தான். இந்த மாதிரி பாக்ஸ் டைப்பில் வரக்கூடிய சுந்தரி மாடல், சூப்பரான ஒரு செயின் மாடல். இதுவும் பார்த்தீங்கன்னா அப்படியே கோல்டில் வரக்கூடிய பேட்டர்ன் தான். இதுவும் அதிகபட்சமாக கோல்டில் யூஸ் பண்ணக்கூடிய ஒரு மாடல். சிம்பிளாக நீட்டாக வேர் பண்ணுறவங்க இந்த மாதிரி தான் சூஸ் பண்ணுவாங்க. நிறைய பேர் தாலி கொடியாக கூட இந்த மாடல் யூஸ் பண்ணியிருப்பீங்க. அவங்களுக்கு இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வேணும்னாலும் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்தீங்களா. ரொம்ப தின் சைஸ் கிடையாது, ரொம்ப திக் சைஸும் கிடையாது. ஒரு normal medium size regular wear பண்ணக்கூடிய ஒரு சைஸு. டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் லென்த்தில் கொடுத்துருக்கோம். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸு ஜஸ்ட் சிக்ஸ் ஃபிஃப்டி மட்டும்தான், அறநூற்றி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து லோட்டஸ் பேட்டர்ன்லேயே இதில் ஷார்ட் செயின் காமிச்சிருந்தோம். சேம் அதே பேட்டர்ன்லேயே இது long chain, twenty four inches length. இது டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் லென்த்தில் வேணுங்கிறவங்க இந்த ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். உங்களுக்கு டவுட் இருந்தால் சைஸை வந்து மென்ஷன் பண்ணியே வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க. ஒரு சில டிசைன்ஸில் வந்து எல்லா சைஸஸும் இருக்கனால கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆயிரும். கண்டிப்பாக வந்து டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சா எயிட்டீன் இன்ச்சஸான்னு மென்ஷன் பண்ணி அனுப்பிடுங்க. தேர்ட்டி இன்ச்சஸான்னு இதுலேயே தேர்ட்டி இன்ச்சஸ் வேணும்னாலும் அவைலபிள் இருக்குது. நம்ம காமிச்சிட்டு இருக்கிறது twenty four inches, price six fifty plus shipping. Next model பார்த்தீங்கன்னா சேம் அதே பேட்டர்ன்லேயே தின் சைஸ் ஷார்ட் செயின்லேயே நம்ம காமிச்சிருப்போம். தின் சைஸு, மீடியம் சைஸு. இந்த மீடியம் சைஸை விட தின் சைஸ் தான் ரேட் அதிகமாகவே வரும் எப்போவுமே, ஓகேங்களா? வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதோட price six ninety plus shipping. அப்படியே கோல்டு லுக்கில் வரக்கூடிய பேட்டர்ன் இது எல்லாமே. கோல்டில் என்ன மாதிரி டிசைன்ஸ் ரெகுலராக யூஸ் பண்ணுவாங்களோ அதே டிசைன்ஸ் தான் அப்படியே ரெப்ளிகாவாக கொண்டு வந்திருக்கோம். வேணுங்கிறவங்க உங்களுக்கு என்ன டிசைன் பிடிச்சிருந்தாலும் டவுட்டே இல்லாமல் அப்படியே நீங்கள் வேர் பண்ணிக்கலாம். ஃபங்க்ஷன் வேர்க்கெலாம் வேர் பண்ணிங்கன்னா யாருமே கண்டுபிடிக்கவே முடியாது தங்கம் இல்லைன்றத. அந்த அளவுக்கு சூப்பரான குவாலிட்டியில் வரக்கூடிய கலெக்ஷன்ஸ். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து லோட்டஸ் பேட்டர்ன்லேயே டபுள் ரிங்கில் வர மாடல். இந்த சைடில் பார்த்தீங்கன்னா டபுள் ரிங்கில் வரும். நிறைய பேர் வந்து இந்த டபுள் ரிங் வச்ச மாடல் கேட்டுகிட்டே இருப்பீங்க. அவங்களுக்காக தான் இந்த கலெக்ஷன் கொண்டு வந்திருக்கோம். ரெண்டுமே கொண்டு வந்திருக்கோம். சிங்கிள் ரிங்கில் வர கலெக்ஷனும் இருக்குது, டபுள் ரிங்கில் வர கலெக்ஷனும் இருக்குது. ரெண்டுக்குமே வந்து ஃபினிஷிங் டிஃப்ரென்ஸ் இருக்கும். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இதில் சைடில் ரெண்டு பக்கமும் டபுள் ரிங் வச்சு க்ளோஸ் பண்ணியிருப்பாங்க. உங்களுக்கு அந்த ஃபினிஷிங் வந்து தெரியும். அதனால நீங்கள் கம்பேர் பண்ணி பார்க்கலாம். இது வந்து டபுள் ரிங்கில் க்ளோஸ் பண்ணி வர மாடல், இது வந்து சிங்கிள் ரிங்கில் வர மாடல். ஃபினிஷிங் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் நல்லாவே தெரியும். ரெகுலராக யூஸ் பண்ணுறவங்களுக்கு தெரியும். நிறைய பேர் கோல்டில் வந்து இந்த டபுள் ரிங் வச்சு யூஸ் பண்ணுறனால அந்த டபுள் ரிங்கில் கேட்டிருந்தீங்க. அவங்களுக்காக தான் இந்த கலெக்ஷன் கொண்டு வந்திருக்கோம். நீங்கள் எந்த மாதிரி உங்களுக்கு தேவைப்படுதோ அது மாதிரி புக் பண்ணிக்கலாம். ரெண்டு செயினுமே அப்படியே கோல்டில் வரக்கூடிய பேட்டர்ன் தான். கோல்டுலேயே இந்த ரெண்டு மாடலுமே ரொம்ப ஃபேமஸான மாடல்ஸ் தான். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. Twenty four inches length, price seven fifty plus shipping.
அதிலே நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா அதிலே லைட்டாக பெரிய சைஸ். இது வந்து நான் முன்னாடி காமிச்ச சைஸு, இது இப்போ காமிக்கிற சைஸு. டிஃப்ரென்ஸ் தெரியறதுக்காக தான் பக்கத்தில் வச்சு காமிக்கிறேன். ரொம்ப டிஃப்ரென்ஸ் வராது, லைட்டாக ஒரு சைஸ் தான் பெருசாக வரும். லைட்டாக வந்து உங்களுக்கு ஒரு நூல் அளவு தான் உங்களுக்கு திக் சைஸாக வரும். இந்த சைஸ் வேணால் அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. Twenty four inches length, same size same design தான். டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் லென்த்து தான். கொஞ்சம் அந்த ப்ராட்னஸ் மட்டும் கொஞ்சம் ஹெவியாக வரும். கொஞ்சம் பார்வையாக வேர் பண்ணுறவங்கன்னு நினைக்கிறவங்க இதை புக் பண்ணிக்கலாம். சூப்பரான கலெக்ஷன். இதோட price seven double nine plus shipping, எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து சூப்பரான எஸ் பேட்டர்ன் தான். அப்படியே கோல்டு லுக்கில் வரக்கூடிய எஸ் பேட்டர்ன். இதெல்லாம் நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்க, ரொம்ப பிக் சைஸ் கிடையாது, ஒரு நார்மல் மீடியம் சைஸில் வேர் பண்ணக்கூடிய மாடல். வேர் பண்ணாலும் நல்ல பார்வையாக இருக்கும். ஒரு செயின் வேர் பண்ணாலும் நல்ல பார்வையாக இருக்கக்கூடிய கலெக்ஷன். இந்த மாடல் வேணா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. Medium size, twenty four inches length, six double nine plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஓவல் ஷேப் மாடல். ஓவல் ஷேப்ல நிறைய பேர் கேட்டே இருந்தீங்க. எஸ் மாடல், ஓவல் ஷேப் எல்லாமே வந்து ஃபுல் ஸ்டாக் அவைலபிள் இருக்குது. நீங்கள் எத்தனை பீசஸ் வேணாலும் புக் பண்ணிக்கலாம். சூப்பரான கலெக்ஷன். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. டாலர்ஸ் அட்டாச் பண்ணி யூஸ் பண்ணுறது கூட இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு ப்ராடான ஒரு ஹெவியான ஹெவி லுக்கில் வரக்கூடிய செயின், மீடியம் சைஸ் திக்னஸில் வரும். ஜஸ்ட் சிக்ஸ் டபுள் நைன் மட்டும்தான். பெஸ்ட் ஆஃபர் ப்ரைஸு, கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு வந்து எஸ் மாடல் தான். சுந்தரி மாடல்லே பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு பேட்டர்ன். சைட்லேயே உங்களுக்கு இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணி வரக்கூடிய பிக் சைஸ். இது கொஞ்சம் பிக் சைஸ், ரொம்ப தின் சைஸ் கிடையாது. மீடியம் சைஸை விட ஒரு கொஞ்சம் லைட்டாக பெரிய சைஸ் வரும். நல்ல பார்வையாக இருக்கும். வியர் பண்ணும்போது இந்த அளவுக்கு இதோட சைஸ் இருக்கும். நீங்கள் வீடியோவில் பார்க்குறத விட இன்னும் கொஞ்சம் ப்ராடாகவே தான் தெரியும். கரெக்டாக எக்ஸாக்டாக இந்த அளவுக்கு உங்களுக்கு சைஸ் இருக்கும். அந்த எக்ஸை வந்து நீங்கள் கரெக்டாக பார்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு தான் அதோட சைஸ் இருக்கும். நான் வாங்கிட்டு பெருசாக இருக்குன்னா கண்டிப்பாக எக்ஸ்சேஞ்ச் பண்ண மாட்டோம். அப்படியே கோல்டு லுக்கில் வரக்கூடிய பேட்டர்ன்ஸ் இது எல்லாமே, எல்லா மாடல்ஸுமே கோல்டில் வரக்கூடிய மாடல்ஸ் தான். உங்களுக்கு நீங்கள் எந்த அளவுக்கு திக்னஸ் எதிர்பார்க்குறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி புக் பண்ணிக்கோங்க. நம்ம எல்லா திக்னஸ்லையும் காமிச்சிருக்கோம். நீங்கள் எந்த அளவுக்கு ப்ராடாக ஹெவியாக ஒரு சிலர் சிம்பிளாக வேர் பண்ணுவீங்க, உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸும் ஒரு பெஸ்ட் ஆஃபர் ப்ரைஸு, கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட்டு செவன் டபுள் நைன் மட்டும்தான். எவ்வளோ ஹெவியான chain, just seven double nine தான். ஒரு பெஸ்ட் ஆஃபர், மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு வந்து ஒரு கொடி மாடல் தான். நல்ல ஒரு திக்கான கொடி மாடல். திக்கான கொடியில் உங்களுக்கு கொடுத்துருக்கோம். இந்த டிசைன் வேணாலும் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. திக்கான கொடி மாடல், ஒரு பெஸ்ட் ஆஃபர் ப்ரைஸ் தான் கொடுக்க போகிறோம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. சூப்பரான ஆஃபர் பாருங்கள். எயிட் ஹண்ட்ரட் சேல் பண்ணுற செயின் நம்ம கொடுக்க போகிற ப்ரைஸு ஜஸ்ட்டு ஃபைவ் ஃபிஃப்டி தான். ஐநூற்றி ஐம்பது ரூபாய் மட்டும்தான்.
நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு அதே கொடி பேட்டர்ன்லேயே இந்த கட்டிங் ஒர்க் எல்லாமே மாறி வரும். இந்த மாதிரி வரக்கூடிய கட்டிங் பேட்டர்ன் இதுவும் வந்து ஃபாஸ்ட் மூவிங்கில் இருக்கக்கூடிய ஒரு ஐட்டம். எப்போவுமே இது வந்து நம்மக்கிட்ட டிமாண்டு தான். இந்த மாதிரி டபுள் கட்டிங்கில் வந்துடும். ஒரு சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஃப்ளாட்டான கட்டிங்கில் கொடுத்துருப்பாங்க. ஒன் சைடு இந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. அப்படியே நல்ல ஒரு கெட்டியான ஒரு செயின். வியர் பண்ணும் போதே செயின் வந்து பார்க்க நல்லா கெட்டியாக இருக்க மாதிரி ஒரு ஃபீலில் இருக்கும். சூப்பரான ஒரு கொடி மாடல். எல்லாரும் ரொம்ப லைக் பண்ணி புக் பண்ணுற மாடல் இது. Twenty four inches length, price eight double nine plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து பாக்ஸ் மாடல் தான். பாக்ஸ்லேயே உங்களுக்கு இந்த மாதிரி கட்டை வச்சு வர மாடல். இந்த மாடல் வேணால் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க. மீடியம் சைஸ் திக்னஸில் வரக்கூடிய மாடல் சூப்பராக இருக்கு பாருங்க. அப்படியே கோ இதுவுமே கோல்டில் ரொம்ப ஃபேமஸான மாடல்ஸ் தான். இந்த டிசைன் வேணால் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப நைஸ் கிடையாது, ரொம்ப பிக் சைஸும் கிடையாது. இது வந்து நல்ல ஒரு மா நார்மலான ஒரு மீடியம் சைஸ், ஒரு என்ன சொல்ல ஒரு மூணு பவுன் நாலு பவுன் அளவுக்கு வியர் பண்ணுற ஒரு சைஸு. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். நல்ல பார்வையாகவும் இருக்கும். ஜஸ்ட் ஃபைவ் ஃபிஃப்டி மட்டும்தான். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் சேம் அதே மாதிரி பேட்டர்ன்லேயே இந்த மாதிரி ரவுண்ட் டைப்பில் வரக்கூடிய மாடல். இந்த மாதிரி ரவுண்ட் பேட்டர்னில் பார்க்க நல்ல பார்வையாக இருக்கக்கூடிய மாடல். லைட் வெயிட்டடில் பார்க்குறதுக்கு நல்ல பார்வையாக இருக்கக்கூடிய ஒரு செயின் மாடல்ஸ் இது எல்லாமே. இந்த டிசைன் வேணால் அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க. Five fifty plus shipping, twenty four inches length. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து சூப்பரான ஒரு கேரளா பேட்டர்ன் தான். இப்போ மோஸ்ட்டாக ட்ரெண்டிங்காக இருக்கக்கூடிய மாடல் இது. கோல்டுலேயும் சரி ஃபார்மிங்லேயும் சரி இது வந்து இந்த மாடல்ஸ் வந்து ரொம்ப ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு. ரொம்ப நீட்டான ஒரு கலெக்ஷன். ரொம்ப நீட்டாக பார்க்க நல்லா கொஞ்சம் திக்னஸாக நீட்டாக வியர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த மாடல்ஸ் தான் சூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. சூப்பரான ஒரு கலெக்ஷன், ரொம்பவே நீட்டாக இருக்கும் வியர் பண்ணும்போது. இதுலேயே ரவுண்ட் டைப் கொடுத்துருந்தோம். இது பார்த்தீங்கன்னா ஹார்டின்லேயே அரும்பு வச்சு வர மாடல். டபுள் சைடு உங்களுக்கு ஹார்டின் வந்துடும், சைடில் அரும்பு வந்துடும். அப்படியே கோல்டுக்கு ஈக்குவலாக நீங்கள் வியர் பண்ணிக்கலாம். சூப்பரான ஒரு கேரளா மாடல் செயின் இது. இந்த டிசைன் வேணா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் லென்த்து. இதோட price seven double nine plus shipping. Same அதே பேட்டர்ன்லேயே பார்த்தீங்கன்னா இது வந்து கொஞ்சம் மீ மீடியம் சைஸாக வரும். இது நான் ஃபர்ஸ்ட் காமிச்சது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தின் சைஸாக வரும். இது பார்த்தீங்கன்னா அதை விட கொஞ்சம் ப்ராடாக வரும். டிஃப்ரென்ஷியேட் பார்த்துக்கோங்க. இதை விட லைட்டாக ப்ராடாக வரும். கொஞ்சம் நார்மலாக மீடியம் சைஸாக வியர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த சைஸ் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். ரெண்டுமே சேம் ஒரே டிசைன் தான், சைஸ் மட்டும்தான் டிஃப்ரென்ஸு. இந்த டிசைன் வேணா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. வீடியோவில் பார்க்க எல்லாமே ஒரே மாதிரி இருக்க மாதிரியே தெரியும். உங்களுக்கு டவுட் வரலாம், அதனால தான் நான் கம்பேர் பண்ணி காமிக்கிறேன். இந்த மீடியம் சைஸில் வேணா இதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இதோட price eight fifty plus shipping, எட்நூற்றி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங்.
நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு வந்து சூப்பரான ஒரு பேட்டர்ன். இதுவுமே இப்போ வந்து ரொம்ப ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்க புது மாடல் செயின் தான். தசாவதாரம்லேயே இது ஒரு டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க. ரவுண்டாக வராமல் இந்த மாதிரி உங்களுக்கு ஃப்ளாட்டாக வரும். ரெண்டு பக்கமும் ஃப்ளாட்டாக வரும். அந்த டிசைன் வந்து சேம் அதே மாதிரி டிசைன்ஸ் கட்டிங் கொடுத்துருக்காங்க. சூப்பரான ஒரு மாடல். ரவுண்டாக முறுக்கு மாதிரி வராமல் இந்த மாதிரி உங்களுக்கு ஃப்ளாட் ஷேப்பில் வரக்கூடிய ஒரு கொடி பேட்டர்ன் சூப்பராக இருக்குது. Just eight fifty plus shipping, twenty four inches length. Next model பார்த்தீங்கன்னா சேம் அதிலே ரவுண்ட் பேட்டர்னில் வரக்கூடிய தசாவதார மாடல். இந்த மாதிரி பார்வையாக கொஞ்சம் பெருசாக வரக்கூடிய மாடல். இந்த டிசைன் வேணால் அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நல்ல பார்வையாக இருக்கும். நல்ல மீடியம் திக்னஸில் வரக்கூடிய பேட்டர்ன். இதோட price six double nine plus shipping, அறுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து தாலிக்கொடி மாடல் தான். முறுக்கு செயினில் இருக்கக்கூடிய தாலிக்கொடி மாடல். இது வந்து தின் சைஸு, ரொம்ப தின் சைஸ் கிடையாது. ஒரு ரெண்டு ரெண்டரை பவுன் யூஸ் பண்ணுற அளவு. நார்மலாக ரெண்டரை பவுன் கிட்ட யூஸ் பண்ணுறவங்க இது யூஸ் பண்ணிக்கலாம். சூப்பரான ஒரு மாடல். அகைன் ரீஸ்டாக் வந்திருக்கு. ஃபுல் ஸ்டாக் அவைலபிள். எல்லா சைஸஸுமே ரீஸ்டாக் வந்திருக்கு. உங்களுக்கு எந்த சைஸ் வேணாலும் புக் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் ஃபைவ் டபுள் நைன் மட்டும்தான். Twenty four inches length, five double nine plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து அதுக்கு அடுத்த சைஸு மீடியம் சைஸு. நைஸ் பார்த்தோம், அதுக்கு அடுத்து மீடியம் சைஸ். இது மீடியம் சைஸில் வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு என்ன சைஸ் வேணுமோ அந்த ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க மறக்காமல். ஏன்னா அந்த சை ப்ரைஸ் வச்சு தான் நீங்கள் எந்த சைஸ் கேட்குறீங்கன்றது தெரியும். ஏன்னா எல்லாமே வீடியோவில் பார்க்கும்போது கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகலாம், ஒரே சைஸ் மாதிரியே தெரியலாம். அதுக்காக தான் நான் வந்து கிளியராக சொல்கிறேன். நான் லாஸ்ட்டில் எல்லா சைஸுமே வச்சு காமிச்சிடுறேன். இது வந்து medium size seven double nine plus shipping, எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து அதுக்கு அடுத்த சைஸு திக் சைஸு, கொஞ்சம் திக் சைஸ். இது மீடியம் சைஸ் மாதிரியே தான் இருக்கும். மீடியம் சைஸை விட லைட்டாக திக்காக வரும். ஒரு சைஸ் பெரிய சைஸ், ஒரு நூல் அளவு பெருசாக வரும். இந்த சைஸ் வேணா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு மாடல், திக் சைஸு. இதில் வந்து நைஸு, மீடியம், திக்கு, ஓவர் திக்னஸ் அந்த மாதிரி தான் நம்ம வந்து மென்ஷன் பண்ணிக்கிறோம். நீங்கள் அதுக்கு ஏற்ற மாதிரி புக் பண்ணிக்கோங்க. Just nine fifty plus shipping, தொள்ளாயிரத்தி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு வந்து அதுக்கு அடுத்த திக்னஸ் ஓடி சைஸுன்னு சொல்லுவது. சூப்பரான ஒரு நல்ல ஒரு அஞ்சு பவுன் திக்னஸில் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அஞ்சு பவுன்லேருந்து ஏழு பவுன் வரைக்கும் இதோட திக்னஸ் வரும். நிறைய பேர் கொஞ்சம் லைட் வெயிட்டடாக இருக்கும், பார்க்க பார்வையாக இருக்கும், கெட்டியாக இருக்கும், பார்வையாகவும் இருக்கும், கெட்டியாகவும் இருக்கும். நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி புக் பண்ணிக்கோங்க. ஒரு அஞ்சு பவுன்லேருந்து ஏழு பவுன் வரைக்கும் யூஸ் பண்ணக்கூடிய ஒரு சைஸ் இது. பாருங்கள், பார்த்தாலே உங்களுக்கு கிளியராக தான் தெரியும். ஓரளவுக்கு நல்லா கிளியராக தான் இருக்குது. வேணுங்கிறவங்க அந்த சைஸை வந்து கிளியராக பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. தௌசண்ட் ஹண்ட்ரட் ப்ளஸ் ஷிப்பிங், ஆயிரத்தி நூறு ப்ளஸ் ஷிப்பிங்.
நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து பெரிய சைஸு, நல்லா ஒரு பத்து பவுன் பன்னெண்டு பவுன் யூஸ் பண்ணுற சைஸு. பத்து பவுனுக்கு மேலே வேணுங்கிறவங்க இது புக் பண்ணிக்கலாம். எட்டு ஒம்பது பவுனுக்கு மேலே அந்த திக்னஸை பொறுத்து வரும். பத்து பன்னெண்டு பவுன் வரைக்கும் நீங்கள் இந்த சைஸ் வந்து யூஸ் பண்ணலாம். நல்ல பெரிய size, twenty four inches length, big சைஸில் வேணுங்கிறவங்க இதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு மாடல், அப்படியே கோல்டு லுக்கில் வரக்கூடிய ஒரு forming collection. Just thousand five hundred plus shipping, ஆயிரத்தி ஐநூறு ப்ளஸ் ஷிப்பிங். ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. Twenty four inches length. கொடி சைஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் நாலு சைஸ் உங்களுக்கு வரும். கொஞ்சம் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் வரும். இது நைஸு, மீடியம், திக்கு, இது ஓவர் திக்னஸ், இது வந்து டபுள் ஓட்டின்னு சொல்லுவோம். இந்த மாதிரி நாலு அஞ்சு சைஸ் வரும், ஆறு சைஸ் வரும். இதில் இடையில ஒரு சைஸ் இல்லை, ஆறு சைஸஸ்லாம் உங்களுக்கு வரும். இப்போ நான் காமிச்சிருக்கிறது நாலு அஞ்சு சைஸ் காமிச்சிருக்கேன். உங்களுக்கு எது வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து முறுக்கு கொடியிலே பால் வச்சு வர மாடல். ஃபுல்லாகவே ஒயிட் பால்ஸ் அவைலபிள் இருக்குது. ஒயிட் பால்ஸ் மட்டும் இப்போ ஸ்டாக் வந்திருக்கு. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். ஏடி ஸ்டோன்ஸில் ஃபுல் ஒயிட்டில் சூப்பரான ஒரு ஃபார்மிங் கலெக்ஷன். அதில் ஒரு மீடியம் திக்னஸில் வந்துடும். ரொம்ப நைஸ் கிடையாது. இந்த அளவுக்கு கொடியோட திக்னஸ் வந்து இந்த அளவுக்கு வரும். பால் வந்து நல்ல பார்வையாக நல்லா கொஞ்சம் பிக் சைஸாகவே பால் கொடுத்துருக்கோம். இந்த டிசைன் வேணால் அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. Twenty four inches length, ball செயினில் ஃபார்மிங்கில் வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். Just eight double nine plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு வந்து லக்ஷ்மி அம்மன் உருவம் போட்டது தான். இது வந்து பாக்ஸ் கொடியில் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி பாக்ஸ் கொடியில் வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி டபுள் பால் வந்துடும், மேலேயும் கீழேயும் உங்களுக்கு பால் வந்துடும். செயின் வந்து பாக்ஸ் மாடல் வந்துடும். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. Twenty four inches length, price seven double nine plus shipping, எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ப்ளஸ் ஷிப்பிங். அதுலேயே இன்னொரு மாடல் பார்த்தீங்கன்னா இந்த லக்ஷ்மி டிசைன் மட்டும் உங்களுக்கு மாறி வரும். இந்த டிசைனில் வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஓல் ஷேப்பில் உங்களுக்கு ரவுண்ட் பேட்டர்ன் கொடுத்து அதுலேயே கொடுத்துருக்காங்க. பாக்ஸ் மாடல் செயினோட வந்துடும். Twenty four inches length, seven double nine plus shipping. உங்களுக்கு என்ன டிசைன் பிடிச்சிருந்தாலும் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே ஒன் கிராம் கலெக்ஷன், ரொம்பவே சூப்பரான கலெக்ஷன்ஸ், பெஸ்ட் பெஸ்ட் ஆஃபரில் கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. Thank you friends, thanks for வாட்சிங்.